நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அஜித் குமார் அவர்களுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கிறது. அதுல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 50 வெளிக்காயங்கள், தலையில வந்து அடிச்சு அந்த மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு, உடல் முழுக்கம் வந்து சிகரெட்டால் சூடு வைக்கப்பட்டிருக்கிறது, வயிற்று பகுதியில பாத்தீங்கன்னா கம்பியால வச்சு குத்திருக்காங்க, கம்பியோ கட்டையை வச்சு நல்லா குத்திருக்காங்க. அது மெயின் அதை இறப்பதற்கு அந்த ரெண்டு காரணம். உடல் முழுக்க எப்படி பாத்தீங்கன்னா சிகரெட்டு சூடு உடல் முழுக்க இருக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா கஞ்சா இருக்கு பாத்தீங்களா, கஞ்சா வச்சு அந்த வாயில வச்சு திணிச்சிருக்கிறாங்க. இது எவ்வளவு ஒரு கொடூரமான விஷயம், கொடுமையான விஷயம். இது மாதிரி இந்த காவலர்கள், காக்கி சட்டை போட்ட இந்த காவலர்கள் மனித தன்மையோடு மனிதர்களுக்காக இருப்பார்கள் என்று பார்த்தால் மனிதர்களை அடித்துக் கொள்ளும் ஒரு கருவியாக உள்ளார்கள். இவர்களுக்கெல்லாம் யார் அதிகாரம் கொடுப்பது ஒருவரை அடித்தே கொள்வதற்கு? ஒருவரை இந்த அளவுக்கு சித்திரவதை செய்ய யார் இவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பது? யார் இவர்கள்? காவலர்கள் என்றாலே மக்களை பாதுகாக்கக்கூடியவர்கள் தான் காவல்துறை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசாங்கத்துல நிறைய துறைகள் இருக்கும். அதுல ஒரு முக்கியமான துறை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காவல்துறை. ஏன்னா சட்டம் ஒழுங்கை காக்கக்கூடியவர்கள் தான் இவர்கள். சட்டம் ஒழுங்கு சீராக இருந்தால் ஆட்சி சீராக இருப்பது என்று அர்த்தம். சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டால் ஆட்சியில் இருப்பவர்கள் சரியாக ஆட்சி செய்வதில்லை, ஆட்சியாளர்கள் சரியில்லை, ஆட்சியை கலைக்க வேண்டும். இதுதான் வரலாறு. ஒரு தமிழகமா இருக்கட்டும், இந்தியாவில எந்த மாநிலமாக இருக்கட்டும், ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போகிறது, அதை கட்டுப்படுத்த முடியவில்லை ஆட்சியாளர்கள் தான் அந்த ஆட்சியை கலைச்சிட்டு போயிடுவாங்க. இப்படிதான் இருக்குது. அந்த சட்டம் ஒழுங்கை கையில் வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் நிறைய திட்டங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் இந்த அதிகாரிகளை நம்பி அவர்கள் எல்லாத்துக்குமே முதலமைச்சரை வந்து நம்ம இழுக்க முடியாது, எல்லாத்தையுமே முதலமைச்சர் பார்வைக்கு கொண்டு வர முடியாது. அதிகாரியை நம்பிதான் ஒவ்வொரு விஷயமும் சரி. அமைச்சர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அதிகாரிகிட்ட ஒப்படைச்சிருவாங்க. அந்த பணிகளை செய்ய வேண்டியது அதிகாரிகளுடைய கடமை. அதுக்கு தான் இந்த IAS officer இருக்கிறாங்க. அதுக்கு கீழே அதான் நம்ம கலெக்டர்னு போடுறோம், IAS officer இருக்கிறாங்க. அதுக்கு கீழே அந்த IPS officers. அது இல்லாம பாத்தீங்கன்னா அரசு அதிகாரிகள், ஒரு ஒரு துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் இருப்பார்கள். இவர்கள்கிட்ட தான் அந்த பணியை ஒப்படைப்பாங்க, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. இப்ப இந்த காவல்துறை வரும்போது டிஜிபி கீழே செயல்படக்கூடிய ஏடிஜிபி, ஏடிஜிபி கூட செயல் கீழே இறங்கிட்டு பாத்தீங்கன்னா இந்த அடிஷனல் கமிஷனர், அடிஷனல் கமிஷனர், அப்புறம் பாத்தீங்கன்னா டெப்டி கமிஷனர், இந்த மாதிரி அப்படியே வரும். புரோட்டோகால் இப்படிதான் போகும். Deputy commissioner, assistant commissioner, inspector, அதுக்கப்புறம் சப் இன்ஸ்பெக்டர், அதுக்கப்புறம் பிசி, இப்படிதான் இவங்களுடைய வரிசை, தரவரிசை. இப்படிதான் வந்து காவலர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய தரவரிசை. இப்போ ஒரு காவலருடைய பணி என்ன? இது போன்ற ஒரு சித்திரவதை செய்யக்கூடிய அளவிற்கு ஏன் இவருடைய மனநிலை இப்படி இருக்கிறது? யார் இவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பது? யாரால் இவர்கள் இந்த மாதிரி நிலைமைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு பார்த்தா, மேல உள்ள அதிகாரிகள் தான். அதாவது அதிகாரிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏம்பா பார்த்து விசாரி, உங்க ஸ்டைல விசாரிங்க, அப்பதான் உண்மையை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய ஸ்டைல் பாத்தீங்கன்னா அதான் சொல்றேன், இவங்க வந்து டிசி ஸ்பெஷல் டீம் சொல்லுவோம் சென்னையில, AC special team, DC special team, இதுதான் இவர்களுக்கு கீழே அந்த ஸ்பெஷல் டீம் சொல்லும் போது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆள் நல்லா நல்லா வாட்ட சாட்டமா இருப்பாங்க, உடம்புலாம் நல்லா வச்சிருப்பாங்க, நல்லா ஸ்ட்ராங்கா. இவங்க வந்து இன்ஸ்பெக்டர் ரேங்க், எஸ்ஐ ரேங்க்லாம் இல்ல, இவங்க சாதாரண ஒரு பிசி ரேங்க் தான், இவங்க கான்ஸ்டபிள் ரேங்க் தான், இவங்க நல்லா உடம்பு வச்சிருப்பாங்க. இவருடைய பணியே பாத்தீங்கன்னா அடிப்பது தான் இவருடைய வேலை. யாரை அடிப்பாருன்னு பாத்தீங்கன்னா கொலை குற்றவாளிகள், இந்த கஞ்சா விற்கிறவன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து திருடர்கள், இது போன்ற சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சில குற்றவாளிகள், அதாவது சட்டத்திற்கு புறம்பாக நடக்கக்கூடிய குற்றவாளிகளை வந்து இவர்கள் கண்காணிப்பார். இவருக்கு எல்லாமே தெரியும். அதாவது ஸ்பெஷல் டீம் சொல்றோம் பாத்தீங்களா, இவங்களுக்கு எல்லா விஷயமுமே தெரியும். எங்க சாராயம் ஓடுது, எங்க கஞ்சா விற்கிறாங்க, எங்க யாரு இந்த குற்றவாளி ஒளிஞ்சுன்னு இருக்கிறான், கொலைகாரர்கள் யாரு, ரவுடிகள் எல்லாமே வந்து இவங்க வந்து ஃபிங்கர் டிப்ஸ் வச்சிருப்பாங்க. ஸோ அதனாலதான் இவங்க வந்து ஸ்பெஷல் டீம். இப்போ ஒரு உத்தரவு போட்டாங்கன்னா இந்த ஸ்பெஷல் டீம் போச்சுன்னா ஸ்பெஷல் டீம் தான் பயப்படுவாங்க எல்லாருமே. ரவுடி பசங்களாம் டக்குன்னு போய் தூக்கின்னு வந்துருவாங்க. தூக்கின்னு வந்துட்டு உட்கார வச்சு அவங்களுடைய பாணியில என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க. இதுதான் இது அவருடைய ஸ்டைலு. ஆனால் அதே போலதான் இந்த தனிப்படை, இந்த டிஎஸ்பியோட தனிப்படை, எஸ்பியோட தனிப்படை, இந்த 5 பேர் சேர்ந்து அந்த அஜித் குமார் என்பவரை அடித்தே கொன்றுள்ளார்கள். அதாவது இது மாதிரி ஒரு மிருகத்தனம் பாத்தீங்கன்னா மனிதர்களுக்கு வராது, மனிதர்களுக்கு அப்பாற்பட்டவர்கள் தான் வரும். இவர்களுக்கெல்லாம் எதுக்கு ஒரு குடும்பம், இவருக்கு குழந்தை குட்டிங்க இருக்கும், இதெல்லாம் இவங்கெல்லாம் யோசிக்க மாட்டாங்களே தெரியல. எவ்வளவு மோசமான ஒரு மனநிலையை உள்ளார்கள். ஒருத்தரை அடிச்சு சித்திரவதை, ரவுடி பசங்களுக்குள்ள வெட்டிக்கிறாங்க பாத்தீங்களா, அவனுக்கு கூட அந்த வெட்டிட்டு உடனே அது ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் 4-5 வெட்டு அது முடிச்சிடும். ஆனா இவங்க பாத்தீங்கன்னா சித்திரவதை பண்றாங்க. அந்த சிகரெட்டால சூடு வைக்கிறது, அடிச்சுனே இருக்கிறது. கிட்டத்தட்ட 50 வெளிக்காயங்கள் சொல்றாங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட். இப்போ எந்த அளவிற்கு இவர்கள் வந்து கொடுமைப்படுத்திருக்கிறார்கள். மண்டையில அடிச்சு அடிச்சு அந்த மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டது. ரத்த அந்த கட்டுகள் சொல்றோம்ல, அதாவது ரத்தம் வந்து பிளட் கிளாட், பிளட் கிளாட், அது போல உடல் ஃபுல்லா பிளட் கிளாட் ஆயிருக்கு. அப்போ எந்த அளவிற்கு இவர்கள் சித்திரவதை செய்து அடித்திருக்கார்கள். இவர்கள் பாத்தீங்கன்னா மனிதர்களே இல்ல. இவர்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஆயுள் தண்டனை எல்லாம் கொடுக்கவே கூடாது. உண்மையிலே சொல்றேன், ஆயுள் தண்டனை கொடுக்காது, இவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும். இது போன்ற ஆட்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தால்தான் நாட்டுல மத்தவங்களுக்கு அந்த பயம் வரும். நீ காவல்துறைக்கு உங்களுக்கு எல்லா காவல் சட்டங்களும் ஒண்ணு இருக்கு. அந்த காவல் சட்டங்களை பார்த்து படித்தாலே காவலர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற முழு சட்டங்கள் இருக்கும். அதை யாரும் படிக்கிறதெல்லாம் இல்லை. அதாவது இவங்க வந்தாலே இவங்க தான் ஸ்டேஷன் வந்துட்டா இவங்க தான் எல்லாமே, இவங்க தான் ராஜா, இவங்க தான் மந்திரி, நம்மளை கேட்கறதுக்கு யாருமே இல்லை, நம்ம வச்சுதான் சட்டம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் எல்லாருமே செயல்படுறாங்க. நான் வந்து எல்லா அதிகாரிகளும் சொல்லல, நேர்மையான அதிகாரிகள். நான் பலமுறை என்னோட இதுல சொல்லியிருக்கிறேன், நேர்மையான அதிகாரிகள் உள்ளார்கள், சிறப்பான அதிகாரிகள் உள்ளார்கள். நீங்க ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உண்மையிலே சிறப்பா செயல்படுவாங்க. அவங்களாம் வந்து எடுத்தம் கவுத்தம்லாம் இது பண்ண மாட்டாங்க. இந்த எடுத்தம் கவுத்தம் பண்றது அந்த கீழ்மட்டம் இருக்கவங்க அந்த மாதிரி எடுத்தம் கவுத்தம் போட்டு அடிக்கிறது, கொல்றது, ஸ்டேஷன்ல வச்சு தொடர்ந்து இது வந்து இப்போ இல்ல, அது அப்போத்துல இருந்தே அந்த ஆண்டாண்டு காலமா தொடர்ந்து கொண்டுதான் இருக்குது. அப்பெல்லாம் வந்து மீடியா இல்ல, சோ அந்த சிசிடிவி கேமரா இல்ல, செல்போன் இல்ல, அதெல்லாம் வெளியே வராது, நிறைய உயிர் சேதம் ஏற்படும். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சிசிடிவி கேமராக்கள், இந்த சமூக வலைதளங்களை வந்து டக்கு டக்குன்னு எல்லாமே வந்து வீடியோ எடுத்து செல்போன் வச்சு வீடியோ எடுத்து போட்டுறாங்க. இதனால வந்து விஷயங்கள் வந்து உடனடியாக வெளியே தெரிய வருகிறது. அப்படி வெளியே தெரிய வந்தோடனே இந்த குற்றவாளிகள் மாட்டிக்கொள்கிறார்கள். அப்படிதான் பாத்தீங்கன்னா இவர்களை வந்து இந்த 5 மிருகம் இருக்கு பாத்தீங்களா, இவங்க வந்து நம்ம வந்து காவலர்கள் சொல்றது வந்து காவலர்களுக்கு ஒரு இழிவான சொல். இவர்களை வந்து ரவுடி பசங்க தான் சொல்லணும். இவர் வந்து ரவுடிகள், அதாவது கொலை கூட்டு, அதாவது கொலை செய்யக்கூடிய ஒரு ரவுடிகள் வச்சுங்க, அப்படிதான் சொல்லணும். ஏன்னா காவலர்கள்னா நிறைய காவலர் இருக்காங்க, அவர்களுக்கெல்லாம் வந்து அந்த சொல்லு வந்து இழிவா போயிடும். சோ இந்த ரவுடிகள் வந்து ஒருவரை எப்படி சித்திரவதை செய்து சாவடித்திருக்கார்கள், அதுதான் சொல்றேன். இவர்களுக்கெல்லாம் ஈவு இரக்கம்லாம் காட்டக்கூடாது. ஈவு இரக்கம் காட்டாமல் இவர்களுக்கு இப்ப வந்து இந்த கேஸ் பாத்தீங்கன்னா சிபிஐக்கு வந்திருக்கு. சிபிஐ நிச்சயமாக வந்து இவர்களுக்கு மேல உள்ள அதிகாரிகள் யார், இவர்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது, யார் மூலியமாக இந்த தகவல் பறந்து இவர்கள் விசாரணைக்கு வந்தார்கள் போன்ற அந்த டிஎஸ்பி, எஸ்பி, இந்த மேல ஐஏஎஸ் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் எல்லார் மேலேயும் வந்து வழக்கு பதிவு செய்து கைது செய்து நீங்கள் விசாரிச்சீங்கன்னு சொன்னா, சிபிஐ விசாரிச்சீங்கன்னு சொன்னா நிச்சயமா வந்து நாளைக்கு இது போன்ற ஒரு விஷயங்கள் தமிழ்நாட்டில் இல்ல இந்தியாவிலேயே நடக்கக்கூடாதுங்க. அதாவது ரவுடி பசங்க வெட்டிட்டு சாவுறாங்க, அது வேற. ஒரு காவலர்களே, இந்த சட்டம் ஒழுங்கை காக்கக்கூடிய காவலர்களே இது போன்று ஒருவரை சித்திரவதை செய்து அடித்துக் கொள்கிறார்கள் என்றால் இது எவ்வளவு ஒரு மோசமான செயல். இதெல்லாம் வந்து நம்மளாம் வந்து வெட்கி தலை குனிய வேண்டும். இது போன்ற செயலுக்கெல்லாம் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு நாமெல்லாம் வந்து ஒன்னும் செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வெட்கி தலை குனிய வேண்டும். ஆகையால் நான் மறுபடியும் சொல்றேன், இவர்களுக்கு ஆயுள் தண்டனை என்று ஒண்ணு கொடுக்காதீங்க. இவர்களுக்கு கொடுத்தா டைரக்டா தூக்கு தண்டனை கொடுங்க, தப்பே இல்லை. சித்திரவதை செய்கிற நபர், சித்திரவதை செய்து கொல்லக்கூடிய நபர்களுக்கு தூக்கு தண்டனை மட்டும்தான் சரியான தீர்ப்பு. ஆகையால் ஒரு தூக்கு தண்டனை கொடுங்கள். அதே போன்று பாத்தீங்கன்னா இப்ப பிரபலமா போயினே இருக்கு அந்த நிக்கிதாவோட பேட்டி. அதன் பிறகு அவருடைய கணவர் பேட்டி கொடுக்கிறார், முன்னாள் கணவர். அவர் ஒரு நாள் தான் நான் வாழ்ந்தேன், அவர் ஒரு அரசியல் கட்சி பிரமுகர், அவர் ஒரு பேட்டி திருமாறன் அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இருக்கிறதுலே மோசமான பொம்பளை இது, இந்த பல பேரை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிருக்கு, என்னையும் அப்படிதான் ஏமாத்தி கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் கொடுக்கறதுக்கு நான் 10 லட்ச ரூபாய் கொடுத்தேன். அதே போல நிறைய பேர்கிட்ட வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பல கோடி ஏமாற்றி இருக்கிறார்கள் வெளியே. அவங்க பிரின்சிபலையும் ஏமாற்றி இருக்கிறது இந்த பொம்பளை. ஒரு அக்யூஸ்ட், அதாவது இந்த பொம்பளை பார்த்தா ஒரு ரவுடி, ஒரு அக்யூஸ்ட், மோசடி நபர். இந்த பெண் ஒரு புகார் கொடுக்குறாங்க நகையை காணோம்னு சொன்னா அது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான விஷயம். அப்போ அந்த பெண் ஒரு புகார் கொடுக்குறாங்க, காவல் நிலையத்துல என்ன பண்ணணும்? நகை எங்க வச்சீங்க, யார் வண்டி ஓட்டு வந்தா, நகையை எங்க வச்சீங்க, நகை எங்க வாங்குனீங்க, பில்லு இருக்கா, எந்த கடையில வாங்குனீங்க, அந்த உண்மை தன்மையை வந்து ஆராயணும். ஒரு 10 சவர நகைன்னா பில்லு வாங்காம வாங்கியிருப்பாங்க, அந்த நகையை வாங்கியிருப்பாங்க.
அந்த பில்லு எடுத்துன்னு வர சொல்லணும். எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. எடுத்த உடனே ஒருத்தனை வந்து அவன் ஒரு பொய் புகார் கொடுத்த உடனே கூட்டு வந்து அடிச்சு சாவு அடிக்க வேண்டியது. இதெல்லாம் ஒரு கொடுமையான விஷயம். இந்த மாதிரி கொடுமையான விஷயத்தை டிஜிபி அவர்கள் கையில் எடுத்து உடனே வந்து அந்த தனிப்படைகள் எதுவுமே இனிமேல் செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர், வாய்மொழியா ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த தனிப்படைகள்லாம் கலைக்கப்பட்டிருக்கு. இந்த DC special, AC special, special team, SP special team, DSP special team அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த நம்ம தூத்துக்குடியில தந்தை மகன் அடித்துக் கொல்லப்பட்ட வழக்குல பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் டீம் சேர்ந்து அடிச்சு அவர்களும் வந்து அந்த சாவுக்கு காரணமா இருந்தாங்க. அப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் டீமை கலைச்சாங்க. ஏன்னா அவங்களும் வந்து பசங்க வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் சின்ன சின்ன பசங்க இருப்பாங்க, அவனுங்களும் என்ன ஆயிடுவாங்கன்னா போலீஸ் ஆயிடுவாங்க. அவனுங்களும் அவனுக்கு அந்த ஒரு ஒரு நெஞ்சத்து நிமிர்த்துறது, எல்லாரையும் மிரட்டுவது, அடிப்பது, இது போன்ற ஒரு ரவுடிசம் பண்ணி வந்தாங்க. அதே போலதான் இந்த ஸ்பெஷல் டீமும். ஆனா இவர்கள் வந்து காவலர்கள், காவலர்கள் தான், காவல்துறையில் பணிபுரியவர்கள் தான். ஆனால் இவர்களுக்கென்று தனி அதிகாரம், தனி ராஜ்யம், இப்படிதான் எல்லாருமே. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க எந்த எல்லாம் செழிப்பா தான் இருப்பாங்க, யாருமே வந்து இதெல்லாம் இல்லை. ஏன்னா இவங்களுக்கு எல்லா ரவுடி பசங்களும் தெரியும், எல்லாம் கஞ்சா விற்கிறவங்க தெரியும். இந்த ஸ்பெஷல் டீமுக்கு இவங்க நினைச்சா எல்லாருமே பிடிக்கலாம், எதுவுமே பண்ணலாம். இதுதான் இவருடைய இந்த செயல்முறை. இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா சிபிஐ இப்போ என்கொயரி அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த நிக்கிதா அவர்களை விசாரித்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்கள் அந்த கொடுத்த புகார் பொய் புகார் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் மேல ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள், இவர்கள் மேல இருக்கக்கூடிய மோசடி, முதல்ல அந்த பொம்பளைய வந்து கைது பண்ணி அந்த கொலை குற்றத்துக்கு அவரும் ஒரு காரணம் தான். அதாவது தூண்டி விடுதல், கொலை குற்றத்துக்கு தூண்டுதலாக இருந்த அந்த நிக்கிதா என்ற பொம்பளையும் ஒரு மிகப்பெரிய குற்றவாளி, A1 அவதான். அவளை தூக்கி உள்ள வச்சு நீங்க உங்க அதாவது என்னென்ன சட்டத்துல வந்து இடம் இருக்கோ, என்னென்ன செக்ஷன் போடுறீங்களோ, மோசடி வழக்கு, கொலை வழக்கு எல்லாத்தையும் போட்டு முதல்ல அந்த பொம்பளைய உள்ள போடுங்க. அந்த பொம்பளை ஒண்ணும் உள்ள போடாம இருக்கிறீங்களா? யார் இந்த விஷயத்துக்கு காரணமானது இருக்கிறாங்களோ அவர்களை தூக்கி உள்ள விடாம, உள்ள போடாம அவங்க பாட்டுக்கு ஜாலியா வெளியே உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, அசால்ட்டா பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இது என்ன நடக்குதுன்னே தெரியலங்க. இது என்ன சட்டம், என்ன நீதி, என்ன நேர்மை, என்ன நியாயம் அப்படின்றது ஒண்ணுமே தெரியல. நீங்க பாருங்க, அந்த பொம்பளை உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கு. அந்த பொம்பளை மாதிரி எவ்வளவு கம்ப்ளைண்ட் தொடர்ந்து மக்கள் கொடுத்து கொண்டே வருகிறார்கள். இந்த மோசடி இருந்த பெண்மணியால் ஏமாந்தவர்கள் எத்தனை பேர் புகார் கொடுக்கிறார்கள். இதை வைத்து அந்த பெண்மணியை கைது செய்து அவர்கள் மீது வழக்கு போட்டு உள்ள தள்ளாமா? அது தள்ளாம இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. இதை விட ஒரு மோசம் நம்ம யோசிச்சு பார்த்தா எங்க நடக்காது. இது ரொம்ப நமக்கே ஒரு ஒரு பத்திரிகையாளராக இருந்துட்டு இது போல விஷயங்களை நம்ம வந்து பார்க்கும்பொழுது ரொம்ப கேவலமாக இருக்கிறது. என்ன இது ஒரு ஆட்சி நடக்குது அப்படின்ற ஒரு ஒரு எண்ணம் தோன்றுகிறது நமக்கு. ஏன்னா நான் அந்த அரசை நான் நிறைய விஷயத்துல புகழ்ந்து பேசியிருக்கிறேன். ஆனா எவ்வளவு பெரிய மோசடி அந்த பெண்மணியை இன்னும் கைது செய்யாமல் அவங்க மீது எஃப்ஐஆர் போடாம இன்னும் அந்த பொம்பளை விட்டு வச்சிருக்காங்கன்னு சொன்னா என்ன நடக்கிறது இது? அப்ப யார் இவர்களை காப்பாற்றுகிறார்கள்? இந்த பெண்மணியை சிறையில் தள்ளினால் யார் யார் மாட்டுவார்கள்? இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாகுது. அப்போ ஏதோ ஒரு பெரிய பேக்ரவுண்ட்ல தான் இவங்க எல்லாம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த குடும்பமே திருட்டு குடும்பம்ன்றாங்க, மோசடி கும்பல்றாங்க. அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு டீம் வெளியே இந்த பெண்மணிக்கு பக்கபலமாக சில முக்கிய ஆபீசர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்றதுதான் ஊர்ஜிதமாகுது. ஆனால் சிபிஐ வந்து என்ன பண்ணணும்னா, இது தயவு செய்து அந்த பெண்மணியை விசாரிங்கள், அவர்கள் மேல் என்னென்ன வழக்கு யார் யார் கொடுக்குறாங்களோ அது பதிவு செய்து அந்த பெண்மணிக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுக்கணுமோ அந்த தண்டனையை தயவு செய்து பெற்றுக் கொடுங்கள். ஏன்னா இந்த மாதிரி பொம்பளைங்க இருந்தா நாட்டுல குட்டிச்சாரா போயிடும். அவங்க கணவரே சொல்றாரு பாருங்க, திருமாறன் ஒரு நாள் கூட அதை வாழலைங்க. அது உடனே வந்து ஏன்னா அவன் மேல ஒரு போலீஸ் புகார் கொடுத்து ஏமாத்துறாங்க, வரதட்சணை கொடுமைன்னு சொல்லிட்டு அவரும் சிறைக்கெல்லாம் போயிடுறாரு. பாவம் வருத்தப்பட்டு சொல்றாரு. எவ்வளவு பேர் அவங்க பிரின்சிபல்ல இருந்து அவங்க கிட்ட படிச்ச பொண்ணு எல்லாருமே வந்து இந்த பொம்பளை அவ்வளவு மோசமான பொம்பளை, ஃப்ராடு, வேலை வாங்கி தரணும்னு சொல்லி ஏமாத்துது. அப்போ இது பெரிய நெட்வொர்க் இருக்கு. எங்க இந்த நெட்வொர்க் எல்லாம் வெளியே வந்துடும் சொல்லிட்டு சில பேர் பயப்படுறாங்கன்னு தான் தோணுது. சிபிஐ கிட்ட அது நடக்காது. சிபிஐ இப்போ என்கொயரி போட்டிருக்காங்க. சிபிஐ தயவு செய்து வந்து இது போன்ற விஷயத்துல தலையிட்டு அந்த முதல்ல அந்த பெண்மணியை விசாரிச்சுட்டு எதை பண்ணாலே போதும். அந்த பொம்பளை கொடுத்த கம்ப்ளைண்ட் சரியான கம்ப்ளைண்டா, இவர்கள் மேல யாராவது கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அது சொல்லி அவங்க மேல நடவடிக்கை எடுத்தாலே வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். இல்லைன்னு சொன்னா இது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதே போல காவலர்களுக்கு நான் ஏற்கனவே ஃபர்ஸ்டே பதிவு போட்டேன். டிஜிபி தலைமையில காவலர்களுக்கு அந்த ஏடிஜிபி இருப்பாங்க. ஆனா டைரக்டா அவங்க இது பண்ண முடியாது. ஜாயிண்ட் கமிஷனரோ டெப்டி கமிஷனரோ இந்த டீமுக்கு, அதாவது ஒரு ஆய்வாளர் கீழே இருக்க டீமுக்கு வந்து ஒரு வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய மனநிலைக்காக ஒரு மீட்டிங் போடணும். எப்படி நடந்துக்கணும், காவல் சட்டம்னா என்ன, காவலர்கள்னா யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு புத்திமதியை சொல்லணும். ஏன்னா புத்திமதி சொன்னாதான் இவர்களெல்லாம் வந்து கொஞ்சம் புத்தியாச்சம் வரும் கீழே இருக்கிறவர்களுக்கு. ஆகையால் காவலர்களுக்கு என்றே அவருடைய மனநிலையை சரியாக இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து அவர்களுக்கு நல்லொழுக்க பாடம் எடுங்க. தயவு செஞ்சு நல்லொழுக்க பாடம் எடுங்க. ஸோ இது போன்ற விஷயத்தை தமிழக அரசு உடனடியாக மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்தால் இந்த விஷயம் ஏன்னா தொடர்ந்தே இருக்கு, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். ஏன்னா இப்போ சிபிஐ கிட்ட போயிருக்கு, சிபிஐ நிச்சயம் முற்றுப்புள்ளி வைப்பார்கள். இது மேலும் தமிழகத்தில் தொடரக்கூடாது, எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். ஏன்னா தொடர்ந்து இப்போ நேற்று ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா ஒரு பையனை போட்டு, காலேஜ் பையனை போட்டு ஒரு IS அடிக்கிறாரு. IS அடிக்கிறார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தான். ஒரு IS அடிக்கிறாரு. அப்புறம் அந்த பையனே வந்து ஒரு பேட்டி கொடுக்குறான், எனக்கு வந்து இவர் தான் எல்லாமேன்னு சொல்லிட்டு. இது அதாவது எல்லாமே ஒரு எங்க அந்த விஷயம் வெளியே வந்திருக்கும்னு சொல்லிட்டு அந்த பையனை வச்சு ஒரு செட்டிங். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தவறாதான் போயிட்டு இருக்கு. அப்ப காவல் நிலையங்கள்னா இப்படிதான் நடக்குது, எல்லாரையும் அடிக்கிறாங்க, சித்திரவதை பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வெளியே வந்துனே இருக்கு. தயவு செய்து உடனடியாக தமிழக முதலமைச்சர் அவர்கள் இது போன்ற விஷயத்தை தலையிட்டு ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்தால் நன்றாக இருக்கும், ஆட்சிக்கு ஒரு நல்ல பெயர் இருக்கும் என்று கூறிக்கொண்டு நான் இந்த பதிவை இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.